Hi friends, welcome to my little world. இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து ஒரு சின்ன அறுவடையும் ஒரு update வீடியோ தான். ரொம்ப சின்ன வீடியோ தான். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கொடி வகைகளே வந்து ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், அப்புறம் வருஷம் முழுக்க காய் கொடுக்குற செடி வந்து எதுன்னா கோவக்காய் தான். இன்னொன்று வந்து கொடி வகைகளில் சாதாரணமாக மற்ற எல்லா கொடி வகைகள்லையும் ஆண் பூ பெண் பூ அப்படின்னு இருக்கும். கரெக்டாக பாலினேஷன் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல அறுவடை கிடைக்கும். ஆனால் கோவக்காய் செ கொடியை பொறுத்த வரைக்கும் ஆண் பூ பெண் பூ அப்படி கிடையாது. பூக்கிற எல்லா பூக்களுமே வந்து உங்களுக்கு காயாக மாறும். அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு எப்போவுமே செடியில் வந்து காய் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது நம்ம முலாம்பழமும் தர்பூசணியும் செடி. முலாம்பழம் நிறைய பூத்துருக்கு, நிறைய பிஞ்சும் பிடிச்சிருக்கு. ஆனால் தர்பூசணி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளர்ந்துட்டுருக்கு. கடைசி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முயல் குட்டி வந்து நிறைய செடியெல்லாம் வந்து சாப்பிட்டு போட்டுருச்சுன்னு. அதனால் தர்பூசணி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் முலாம்பழம் கொடியில் வந்து நிறைய பிஞ்சு இருக்குது. பார்க்கலாம் நம்மளுக்கு இதில் எவ்வளோ பழம் வந்து நம்ம நம்மளுக்கு கிடைக்குதுன்னு இப்போ நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் update பண்ணுறேன். அடுத்து நம்ம குடமிளகா செடி ரெண்டு காய் போட்டிருக்கு. இன்னும் வந்து பெருசாகலை. அடுத்து இது வரைக்கும் எந்த வீடியோலையும் பெருசாக காட்டியிருக்க மாட்டேன். என்னோடய முருங்கைக்காய் செடி, இது வந்து செடி முருங்கை விதையிலேருந்து கொண்டு வந்தது. போன செப்டம்பர் மாதம் விதை போட்டு இதுதாங்க முதல் காய், ஃபஸ்ட்டு காய் வந்திருக்கு. மூ மொத்தம் மூணு காய் இருக்குது. இது நல்லா கட் பண்ணி கட் பண்ணி வளர்த்துருந்துருக்கணும். நான் வந்து கட் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் ரொம்ப உயரமாக இருக்குது. ஆனால் மூணு காய் வந்து இப்போ இதுதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கு. இதோட ஃபுல் லென்த் வீடியோ நான் அடுத்து போடுறேன். விதைக்கு விட்டிருந்த கத்திரிக்காய் நல்லா பழுத்துட்டு இதையும் நம்ம பறிச்சிடலாம். இதை நம்ம அப்படியே வந்து விட்டுருந்தோம் அப்படின்னா வந்து செடியில் நிறைய பூ காய் வர்றதுக்கு வந்து லேட் ஆகும். செடியில் உள்ள சத்துக்களை வந்து இந்த காய் வந்து நிறைய எடுத்துகிட்டே இருக்கும். அதனால நம்மளுக்கு மற்ற காய் வர்றதுக்கு வந்து பூக்கிறதுக்கு வந்து வராமல் இருக்கும். அதனால இதை நான் வந்து பறிச்சுட்டேன். ஏன்னா நல்லாவே பழுத்துருச்சு. இது வந்து விதை வந்து எப்படி சேகரிக்கணும்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதை இப்போ பறித்த காயை வந்து அப்படியே ஒரு ப ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு வச்சுட்டோன்னா அது தானாக அழுகி அந்த தண்ணியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை விட்டு நம்ம அலசி எடுத்துட்டோன்னா விதைகள் தானாக நம்ம எடுத்துடலாம். அந்த வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அப்புறம் நம்மளுடைய பச்சை மிளகாய் செடி ஒரு வீடியோவில் நான் அந்த இந்த பச்சை மிளகாய் செடியை காட்டியிருப்பேன். வெறும் குச்சி மட்டும் தான் இருக்கும், இலைகள் இல்லை, எதுவுமே இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்கும். அந்த வீடியோ வந்து சைடில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். செடிகளுமே வந்து ஒரு ரெஸ்டிங் பீரியடுன்னு இருக்கும். அவங்க வந்து பூத்து பூத்து அப்புறம் காய் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பியும் அடுத்து பூத்து இலை வந்து திரும்ப பூத்து காய்க்கும். அதனால நம்ம அந்த டைமில் வந்து நம்ம ஐயோ அவ்வளோதான் அப்படின்னு நினைக்காம திரும்பியும் நம்ம ரெகுலராக கொடுக்குற உரங்களையும் தண்ணியும் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டே வந்தோம்னா எல்லா செடிகளுமே மறுபடியும் வந்து பூக்கும். நம்மளமா தான் செடிகளும் நம்மளுக்கும் சில ரெஸ்டிங் டைம்னு வேணும். அப்போ தான் அடுத்தடுத்த வேலைகள் இன்னும் சுறுசுறுப்பாக நம்மளும் செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி தான். அப்புறம் என்னோடய மாடி தோட்டத்தில் செடிகள் மட்டும் இல்லாமல் முயல், லவ் பேர்ட்ஸும் இருக்குது.
என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் அதுக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட் போட்டு வச்சுருக்கிறேன், போய் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.